சண்டையை பாருங்க, இங்கே பாருங்க. அடிபிடி சண்டைன்னா அப்பா வெளியிலே சொல்ல முடியாத அடிபிடி சண்டை. இங்கே பாருங்க, சொத்துக்கு சண்டை போடனா தான். ஏய் என்ன உங்களுக்கு சண்டை? இங்கே பாருங்க, அப்படியே இங்கேயும் பாருங்க. இங்கே ஒருத்தனை போட்டு ரெண்டு பைய போட்டு அடிக்கிறான் பாருங்க. மல்லாக்கா தள்ளி என்ன போடு போடுறாங்க பாருங்க சண்டை. இங்கே பாருங்க, ஒருத்தன் சங்க பிடிக்கிறான், ஒருத்தன் வாழை பிடிக்கிறான். இப்போ அஞ்சு பையனும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான் ஒருத்தனை. ஒருத்தன் இடிச்சவங்க கிடச்சா போட்டு அடிப்பாங்கல்ல பொது இடத்துல, அந்த மாதிரி. இங்கே பாருங்க, போட்டு அடிக்கிறான்னா இதுங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் ஒருத்தன் இந்த ஒரு பையன் மட்டும் வந்து செருப்பை கடிச்சு கடிச்சிக்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க, என்னைய பக்கம் ஒடியாரான். செருப்பை போட்டு கடிச்சு பிச்சு ஒரு செருப்பு அங்கேயும் ஒரு செருப்பு அங்கேயும் கிடக்கு. என்னங்க சண்டை, பயங்கர சண்டை. குழந்தைய பெற்று என்கிட்ட விட்டுட்டு இவ ஹாயாக திரியிறா. பிள்ளைங்க சண்டை போடுறதும் பார்க்கறது கிடையாது, எதுவும் சமாதானமும் பண்ணுறது கிடையாது. அங்கே பாருங்க சண்டை, அது பாட்டு நடந்த மணியே நடந்துக்கிட்டு தான் இருக்குது சண்டை. குட்டி இருக்க ரூமில் இந்த பட்டு குட்டி போய் இருந்துக்கிட்டு அடம் பிடிக்குதுங்க. இங்கே பாருங்க, திட்டு ஓட்டம் முடிச்சிட்டான். இங்கே இருங்க, குட்டி என்கிட்ட சொல்லிட்டு போகுது, அது புள்ள போகுது அப்படிங்கிறதுனால அது அது பாசையில் சொல்லுதுங்க. ஞா ஞா ஞான்ட்டு ஒரு மாதிரி அது இசையில் சொல்லுது, அது ஒரு பாசையில் சொல்லுது. அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து எல்லாம் உள்ளார வந்து படுத்தாச்சு. காமெடி என்னன்னா, இங்கே பாருங்கள், ஊஞ்சல் ஆடுற ஆட்டத்தை பாருங்கள். இங்கே இருங்க, அவங்க அம்மா ஒரு இடத்துல நின்று பாலே கொடுக்க மாட்டேங்கிறா. நான் பால் அண்ணே எல்சா இங்கே வா, என்ன சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற, வானா வந்துடணும், கொஞ்ச நேரம் நில்லு, பிள்ளைங்களுக்கு பாலை கொடு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, நிற்கணும் நிற்கணும். இங்கே பாருங்கள், எல்லாம் ஊஞ்சல் ஆட ஆரம்பிக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒருத்தன் ஆட ஆரம்பிச்சிட்டானா, ஏ நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு. இப்போ அவங்க அதுக்கு எரி இருங்க, எல்லாம் ஊஞ்சல் தான். அடங்கி பால் கொடுக்க மாட்டாங்குதுங்க அந்த பிள்ளைங்க. இங்கே இருங்க, எப்படி ஊஞ்சல் ஆடுதுன்னு பாருங்கள். அது கொஞ்ச நேரம் கூட ஒரு செகண்டு கூட பால் கொடுக்க மாட்டாங்குது. எல்லாம் ஊஞ்சல் தான், ஊஞ்சல் தான். இதெல்லாம் பால் கொடுக்க மாட்டாங்க. உங்கள் அம்மாட்ட போய் பால்லாம் குடிக்க வேண்டாம், உட்காருங்க. நான் தான் அம்மா பால் தரேன்னா உங்களுக்கு. கீழே உட்காருங்க, கீழே உட்காரு, கீழே உட்காருங்க, உட்காந்துருங்க. உங்களுக்கு இங்கே பாருங்க, சண்டை தான். ஒரு இடத்துல குடித்தா அவங்க அம்மா பின்னாடி சுற்றுதுங்க, கைத்தை கட்டி ஆடன ஆடுதுங்க, இல்லாட்டி அடிப்புட்டி சண்டை தான். பட்டு ரெண்டு குட்டியை போட்டு வச்சுக்கிட்டு அதுவும் அடங்க மாட்டாங்குது. இங்கே இருங்க, இங்கேயும் இங்கேயும் ஓடுது. பட்டு மியா மியா மியான்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் தெரியுது. ஏறுங்க, என் நைட்டியை பிடிச்சி என்ன சண்டைன்னு கேட்டேன். சரி அந்த கலவரம்.